ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 5th standard இயல் 1 அறிவு நிலா பாடத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கு வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் வந்து நம்ம கம்யூனிட்டியில் இருக்குது. ஓகேவா? சொற்கள் அறிவோம். கவி நிலா எழுதி பாருங்கள். கவி நிலா, கவி நிலா. நீங்கள் 2 டைம்ஸ் எழுதி பாருங்கள். நான் மேம் 1 டைம் தான் எழுதுகிறேன். தன்மதி, தா இன் ம தி, தன்மதி. அழகன், ஆ ழ க இன், அழகன். விதிமுறை, விதி முறை, விதிமுறைனா ரூல்ஸ். எழுந்தாள், ஏ ழு இன் தா இல், எழுந்தாள். தெரிந்தவர், தே ரி இன் தா வ இர், தெரிந்தவர். பெயர், பே ய இர், பெயர். சிணுங்கினாள், சி நு இங் கி நா இல், சிணுங்கினாள். உண்டியல், உ இன் டி ய இல், உண்டியல். அறிவு நிலா. கவிநிலா எப்படி மாறிட்டா? அறிவு நிலாவாக மாறிட்டா. அறிவு நிலா. ஓகேவா? இதே மாதிரி நீங்கள் 2 டைம்ஸ் எழுதிட்டு மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் கரெக்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். Thank you.